Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சரிசியும் ஒரு கப் சாதமும் வச்சு ஒரு அருமையான ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் டின்னராகவும் சாப்பிட்லாம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி. இது ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு க்ளீன் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பச்சரிசி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பச்சரிசி அழுத்தும் போது ரெண்டாக உடையணும், அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேங்க. அதில் நம்ம ஏற்கனவே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி ஊற வச்சுருந்த பச்சரிசியை சேர்த்துக்கலாம். ரேஷன் பச்சரிசி, கடையில் வாங்கின பச்சரிசி, இதில் வேணால் செய்யலாங்க, நல்லா சுவையாக இருக்கும். அடுத்ததாக நான் எடுத்திருந்த ஒரு கப் அரிசிக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு சாதம் சேர்த்துருக்குறேங்க. அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் பச்சரிசி அளந்தேன். நான் காமிச்ச முன்னாடி கப்பும் இதுவும் ஒரே அளவு தான். இந்த கப்பில் ஒரு கப் பச்சரிசிக்கு முக்கால் கப் அளவுக்கு சாதம் சேர்த்துட்டு அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கால் கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மைய வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் திரி திரியாலாம் இல்லாமல் நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கால் கப் அளவுக்கு தான் முதல்ல சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. அது ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் காமிக்கிற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அரைக்கும் போது இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக நம்ம சாதம் சேர்த்துருக்கறதுனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் ஆரம்பத்தில் கால் கப் மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு மிக்சர் ஜாரில் காமிக்கும் போது உங்களுக்கு எந்த அளவுக்கு இலக்கமாக இருந்தது. இப்போ பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கு இல்லைங்களா. இப்போ இது கூட மிக்சர் ஜாரில் திரும்பி ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பதம்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு பார்த்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தோசை மாவு பார்த்து ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக இருக்கணும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். அடுத்ததான் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இது புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம உடனடியாகவே நம்ம செஞ்சிடலாம். இப்போ உங்களுக்கு நேரம் இருக்குது, சட்னி அரைக்கிற டைமில் ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சால் இதை நம்ம மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். இப்போ அதுக்கு மூடி போட்டுரும். அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். நம்மளுக்கு தேவையான சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கீங்க. அதில் ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அடுத்துதான் இது கூட சின்ன சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற தக்காளி தகுந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. அடுத்துதான் இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். கலருக்காக ஒரு மூணு காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்குறேங்க. இது காரம் இருக்காது, கலர் மட்டும்தான் தரும். அதனால் மூணு சேர்த்துட்டு காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. வெங்காயம் தக்காளியிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும்.
உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொரகொரப்பாவோ மையவோ அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். அடுத்ததுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கீங்க. ஒரு சின்ன பேனில் தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே ரெண்டுலேருந்து மூணு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்தோம்னா போதும். சூப்பரான சுவையான கார சட்னி ரெடி ஆயிரும். இது இது கூட நம்ம அந்த vellai paniyaram வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. உங்களுக்கு பச்சை வாசனையும் போயிருக்கும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா ஊறி வந்திருக்கும். லைட்டாக ஒரு டைம் கலந்து விட்டுட்டு கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்ல மிதமான சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு கரண்டியும் எடுத்து ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு கரண்டி மாவு விட்டதுக்கப்புறமா உடனே கலரக்கூடாதுங்க. அதை அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வெந்து அப்படியே மேலே எலும்பி வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு சைடெல்லாம் வெந்து அப்படியே மேலே எலும்பி வரும். இந்த மாதிரி மேலே எலும்பி வந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் வந்து நல்லா மீடியமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப லோவாக வைக்க வேண்டாம். அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான vellai paniyaram ரெடி ஆயிரும். இது இந்த கார சட்னி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னராகவும் சாப்பிட்லாம். இல்லை எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு பதிலாக பணியாரக்கல்ல நீங்கள் கொஞ்சம் குட்டி குட்டி பணியாரமாக ஊற்றி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான vellai paniyaram ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.